நடுவராக இருந்த தனக்கொடி ஐயா அவர்கள் தசாபுத்திக்கு பலன்கள் சொல்வது எப்படி, தசாபுத்தியை வச்சு எப்படி பலன் சொல்றது என்பதை சிறப்பாக ஒரு சிறிய உரையாக கொடுக்க இருக்கிறார். ஐயா அவர்களை வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஷேடில் வருது, ஷேடில் வருது, எடுத்துடலாமா?
கட்டியிருக்கு, அது வேண்டாம்.
லூஸ் பண்ணி
அனைவருக்கும் வணக்கம். இங்கு வந்து அமர்ந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி மகிழ்கிறேன். திசா புத்தின்னு நம்ம பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு ஜாதகத்தை எடுத்தோன்னே நம்ம என்ன பார்ப்போம்? திசா புத்தி என்ன ஓடுது, என்ன வயசாகிருக்கு, அந்த வயசுக்கு என்ன திசா புத்தி ஓடுதுன்னு தான் பார்ப்போம். இதில் நார்மலாக நம்ம பார்க்க போகிறப்போ ஒரு திசை நடக்குது, அது புத்தி நடக்குதுன்னா அந்த புத்திநாதனுக்கும் திசாநாதனுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த திசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டா வராங்களா? ஏன்னா ஆறு எட்டா வந்தால் அங்கே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இல்லை அவங்க சாதகதாரையில் உட்கார்ந்துருக்காங்களா, இல்லை எதிரடை நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காங்களான்னு பார்க்கணும். ஏன்னா நார்மலாக நம்ம என்ன சொல்லுவோம், திசா புத்தி நடக்கிறப்போ இப்போ சனி திசை அஞ்சாம் திசையாக வந்தால், செவ்வாய் திசை இல்லை சனி திசை நாலாம் திசையா சனி திசை வந்தாலும், அஞ்சாம் திசையா செவ்வாய் திசை வந்தாலும், ஏழாம் திசையா ராகு திசை வந்தாலும், ஆறாம் திசையா குரு திசை வந்தாலும் அதை மாரக திசை அப்படிங்கிறோம். இந்த மாரக திசை என்ன பண்ணும்? மாரகத்தை கொடுக்குமான்னு கொடுக்காது. மாரக திசைங்கிறது கஷ்டத்தை மட்டுமே கொடுக்கும். இது வந்து நம்ம பார்த்தோன்னே இது வந்து மாரக திசையா இருக்கு, இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு கஷ்டம் வரப்போகுதுன்னு சொல்லிடலாம். ஆனால் சொல்றதுக்கு முன்னால அங்க கொஞ்சம் எதிரடை நட்சத்திரங்களை அப்ளை பண்ணி பார்க்கணும். திசா நடத்தக்கூடிய கிரகத்திற்கு எதிரடை நட்சத்திரத்தில் புத்திநாதன் நின்னார் அப்படின்னா அந்த பலன்கள் அப்படியே மாறுபடும். அந்த இடத்துல கஷ்டம் இருக்காது. அந்த புத்திக்கு தகுந்த மாதிரி நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இதை மெயினாக பார்க்கணும். ஏன்னா அப்பதான் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்றப்ப அவங்க பார்க்க வர்றவங்க என்னடா இவங்க இப்படி சொல்றாங்க, ஆனால் இதுக்கு எதிர்மறையாக நடக்குது அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துடும் அவங்களுக்கு. அதனால இதை கரெக்டாக நம்ம பார்த்து சொன்னோம்னா நமக்கு ஒரு நல்ல பேர் வந்துடும் ஜோதிடத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலப்பகை திசைன்னு ஒன்று இருக்கு. இது நிறையா பேர் பார்க்கறதே கிடையாது. இந்த காலப்பகை திசை எப்படி வரும் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்தா மூன்றரை வயசு வரைக்கும் சனி திசை காலப்பகை திசையாக வரும். இந்த சனி திசையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த குழந்தை பிறக்கிறப்ப பூச மனச முத்திரட்டாதியில் பிறந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் எவ்வளோ பெரிய நிலையில் இருந்தாலும் ஒரு ரெண்டு ஸ்டெப் கீழே வருவாங்க. பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியத்திலும் சரி. ஒரு சிலருக்கு அப்பாவும் அம்மாவோ கூட பாதிக்கப்படுறாங்க. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பலன் சொல்லும்போது நீங்கள் ஆரம்ப காலத்தில் இதை கரெக்டாக பார்த்து சொல்லிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்றரை வயசுலேருந்து பதினோரு வயசு வரைக்கும் ராகு திசை காலப்பகை திசையாக வரும். நம்ம ராகு வந்து பிரம்மாண்டத்தை கொடுப்பார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வயசுல, நான் சொல்றது வந்து எல்லா வயசுலையும் கிடையாது, அந்த பதினோரு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும், சாரி மூன்றரை வயசுலேருந்து பதினோரு வயசு வரைக்கும். அதே மாதிரி பதினொன்னுலேருந்து பதினெட்டு வரைக்கும் சூரிய திசை காலப்பகை திசையாக வரும். அப்போ அந்த சூரிய திசை வர நேரத்தில் அந்த ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா அவ அதாவது இந்த காலப்பகை திசையோட மெயின் சமாச்சாரமே என்னன்னா, அந்த ஜாதகத்தில் எவ்வளவு நல்ல யோகங்கள் இருந்தாலும் எதுவுமே வேலை செய்யாது. காலப்பகை திசைக்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதே மாதிரி இந்த பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் சந்திர திசையும், முப்பத்தி நாலு டு ஐம்பத்தி ரெண்டு சுக்கிர திசையும், ஐம்பத்தி ரெண்டு டு அறுபத்தெட்டு கேது திசையும், அறுபத்தி எட்டுலேருந்து நூறு வயசு வரைக்கும் புதன் திசையும் காலப்பகை திசையாக வேலை செய்யும். இதில் இந்த திசையை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அந்த வயசு நடக்கிறப்போ என்ன திசை நடந்தாலும் அந்த புத்தி வர்ற நேரத்தில் மட்டும் அந்த புத்தி காலப்பகை திசையாக வேலை செய்யும். அதையும் கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னா நிறையா பேர் இந்த இந்த வயசுல தானே இது காலப்பகை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடுறோம். ஆனால் அந்த புத்தி எந்த திசை நடத்தாலும் அந்த காலப்பகைக்கு உண்டான புத்தி அங்கே வந்துன்னா அந்த புத்தி முடிய வரைக்கும் கஷ்டங்கள் இருந்தே தீரும். அதையும் கவனமாக கையாண்டிங்கன்னா ஜோதிடத்தில் வந்து சிறப்பான ஒரு நிலைக்கு வந்துடலாம். மெயினாக இந்த காலப்பகை திசையை யாரும் பார்க்கறதே இல்லை. இப்போ தான் அதுக்கான அவேர்னஸ் வந்திருக்கு காலப்பகை திசை பார்க்கறத பற்றி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சொல்கிறோம் ஒரு கிரகம் வந்து உச்சமாக இருக்குது, நீச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கிரகம் உச்சமாக இருந்தாலும் நீச்சமாக இருந்தாலும் அது நான் பாசகன் வீட்டில் இருக்கா வேதகன் வீட்டில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த உச்ச நீச்சம் அங்கே அடிபட்டு போயிடும். அங்கே அந்த பாசகனா வேதகனாங்கிறது தான் அங்கே மேலே எழுந்து நிற்கும்.
எந்த ஒரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் பாருங்கள், செவ்வாய் திசை புதன் புத்தி, கண்டிப்பாக அந்த நேரத்தில் அவங்களுக்கு நஷ்டம் வந்தே தீரும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று வேதகன். அதே மாதிரி புதன் திசை செவ்வாய் புத்தி, இது ரெண்டுமே அடிச்செறிஞ்சிடும். ஆனால் இவங்களே கூட எதிரடை நட்சத்திரத்தில் நின்றுட்டாங்க அப்படின்னா அந்த புத்திகள் கண்டிப்பாக பலனை மாற்றி கொடுக்கும். இதை வந்து அந்த திசா புத்தி பார்க்குறப்ப இதை கண்டிப்பாக பாருங்க. அதே மாதிரி பரிகாரம்னு சொல்கிறோம் நம்ம திசா புத்திக்கு. திசா புத்திக்கு பரிகாரம் சொல்கிறப்போ திசா நடத்துகிறவருக்கு என்ன கோவில், புத்தி நடத்துறவருக்கு என்ன கோவில்னு பார்த்து சொல்கிறோம். அப்படி சொன்னால் கூட இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பொதுவான கோயில் ஒன்று சேர்த்து மூணு கோயிலாக சொல்லுங்க. ஏன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இது நல்லா இருக்கும், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இது புத்தி நல்லா இருக்கும் அப்படிங்கிறத விட இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுவான கோயில் பிடிங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அஷ்டமாதிபதி போய் லக்னத்தில் நிற்கிறார், இல்லை லக்னாதிபதி போய் அஷ்டமத்தில் நிற்கிறார்னா எந்த கோவில் பரிகாரங்களும் சரியாக வராது. அப்போ அவங்கள உடல் தானம் செய்ய சொல்லுங்க. அதுதான் இன்னைக்கு வெற்றிகரமான பரிகாரமாக போயிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல ஒருத்தர் உடல் தானம் வாங்குறதுக்குன்னே இருக்கார். அவர் உடல் தானத்தை வாங்கிட்டு போய் எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கணுமோ கொடுத்துட்டு என்ன ஈமச்சடங்கு செய்யணுமோன்னு சொல்றதுக்கே ஒரு ஆள் இருக்கார். இந்த இதுவும் இந்த அஷ்டமாதிபதி லக்னத்திலேயோ லக்னாதிபதி அஷ்டமத்திலேயோ இருந்துட்டா கோவில் பரிகாரங்கள் பலிக்கிறதே கிடையாது. இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும். ஒரு ஒரு தடவை சொல்கிறோம், செவ்வாய் பகையாக இருந்தால் ரத்த தானம் கொடுங்கன்னு சொல்கிறோம். அந்த ரத்த தானம் கொடுக்கறது ஏன்? செவ்வாய் ரத்தத்துக்கும் காரங்கிறதுனால ரத்த தானம் கொடுக்க சொல்கிறோம். அந்த மாதிரி இவங்க அஷ்டமத்தில் போய் உட்காந்துட்டாங்க அப்படின்னா, லக்னாதிபதி அஷ்டமத்தில் உட்காந்துட்டாவே அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்கும் அந்த ஜாதகனுக்கு. அந்த பிரச்சனைகள் தீரணும்னா உடல் தானம் கொடுக்க சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இதை ரொம்ப கவனமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த பரிகாரம் நல்லாவே பலிக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா எந்த கிரகத்தோட திசா புத்தி நடந்தாலும் சரி, நம்ம அந்த திசா புத்திகள் வந்து அதுக்கு நட்சத்திரம் ஒரு கிரகம் நிற்கிற திசா நடத்துகிற கிரகத்துக்கு என்ன நட்சத்திரத்தில் நிற்கிதோ அந்த நட்சத்திரத்துக்கான சாதக தாரையில் புத்திநாதன் நின்ட்டார்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. இதெல்லாம் கவனிக்கணும். ஏன்னா ஒரு சிலர் க நான் இப்போ நாங்கள் நாடியில் சொல்கிறோம், இதே பார்க்கறது இல்லை. நம்ம நாடி ஜோதிடம் பார்க்குறவங்க யாருமே கிரகத்தை தான் பார்க்குறோம், அந்த கிரகம் எங்கே நிற்கிதுன்னு பார்க்கறது இல்லை. அதை வச்சு பலன்கள் சொல்லலாம். நாடி ஜோதிடத்தை வச்சு பலன்கள் நூறு பர்சன்ட் சொல்லலாம். ஆனால் பரிகாரம்னு சொல்கிறப்போ அது பாரம்பரியத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும். வேற எந்த ஒரு சூத்திரத்திலையும் பரிகாரத்தை சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் உடனே வந்தவங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா பா நாடியில் பார்த்து சொல்லிடலாம். பாவகர்த்தார் யோகமா சுபகர்த்தார் யோகமான்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
இம்மீடியட்டாக, அது என்ன இந்த அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பார்த்து சொல்கிறதெல்லாம். ஆனால் நீங்கள் ஒரு ஜாதகத்தை வாங்கினீங்கன்னா குறைஞ்சபட்சம் கணக்கு போடுறதுக்கு ஒரு மணி நேரம் தேவைப்படும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்வேன், அதாவது நம்ம பட்டிமன்றம் வேற, இப்போ பேசுறது வேற. நம்ம நமக்குன்னு ஒரு உழைப்பு இருக்குது, அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வாங்குறது தப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு மணி நேரம் வேலை செய்கிறோன்னா அதுக்கு என்ன சம்பளம் வரும்னு நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம தகுதிக்கு அதுக்கான ஃபீஸ் வாங்கலாம். முன்னோர்கள் சொல்கிறாங்க, பணம் வாங்கிட்டு ஜோசியம் பண்ணால் அவங்களுக்கு கஷ்டம் வரும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, செய்கிற வேலைக்கு கூலி வாங்கியே தீரணும். அதனால் நீங்கள் இந்த எதிரடை நட்சத்திரங்கள் பாசகன் வேதகனை வச்சுக்கிட்டு காலப்பகை திசை மெயினாக இப்போ காலப்பகை திசை கூட அந்த வயசுல தான் வரும். ஆனால் அந்த க புத்திகள் நடக்கிறது கண்டிப்பாக எந்த வயதாக இருந்தாலும் அதில் ஒரு புத்தி வந்தே தீரும். அந்த புத்தியையும் ஞாபகம் வச்சுட்டு சொல்லணும். குரு திசை சுக்கிர புத்தி நல்லா இருக்கும், இல்லை சனி திசை சுக்கிர புத்தி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த நேரத்தில் சுக்கிர புத்தி வந்து சுக்கிரன் வந்து அந்த அந்த வயசுக்கு காலப்பகை திசையாக இருந்ததுன்னா அந்த புத்தி முடிய வரைக்கும் கண்டிப்பாக அது பிரச்சனையை கொடுக்கும். அதனால் இதையும் எல்லாரும் கவனத்தில் கொண்டு ஜோதிடம் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா ஐயா நமஸ்காரம். ஐயா நமஸ்காரம்.